ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புபவர்கள் நிச்சயம் உயிர் கொலை செய்து உண்ணக்கூடாது. உண்டால் ஜீவகாருண்யம் இருக்கவே முடியாது. அவர் முன்னாடி ஒரு கோ ஒரு ஒரு கோழியே வெந்நீரில் ஒரு கொது அப்படியே கொதிக்கக்கூடிய வெந்நீரில் அப்படியே நினைக்கும். ஐயோ தான் உடம்பு அப்படியே நடுங்கணும், ஐயோ என்ன கொடுமை என்ன கொடுமை என்று எண்ணுகின்ற பக்குவம் நம் அறிவுக்கு எட்டாது. ஏன் எட்டாதுன்னா, நாம் பாரம்பரியத்தில் அப்படி இருந்தால், நம்ம பாரம்பரிய சைவ குடும்பத்தார் இருந்தால் அந்த உணர்வு வரும். இல்லை என்றால் அந்த உணர்வை வரவழைக்க வேண்டும். அது ஆசான் திருவுருளால் தான் முடியும். அந்த உணர்வு எனக்கு வேண்டும், ஜீவகாருண்யம் வேண்டும், ஜீவகாருண்யம் வேண்டும், ஜீவ என்ன அந்த ஒரு ப பக்குவம் எனக்கு வேண்டும், அந்த பக்குவத்தை நீ தர வேணும்னு கேட்கணும். கேட்டால் அந்த பழக்கத்தை விடுபடலாம் நிச்சயம். இது அது இல்லைன்னா நிச்சயம் நீங்கள் என்ன நம்ம ஜென்மத்தை கடைசி நினச்சிட்டு இருப்போம், நினச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது எப்போ தெரியும்? பல உயிர்களை கொண்டு உண்ணுகின்ற மக்களுடைய நிலைமை அந்திய காலத்தில் பல ஆண்டுகள் கட்டில் கடந்து நோய்வாய்ப்படுகின்ற சூழ்நிலை உருவாகும். அப்போ உயிரை கொள்ளாத, அப்போ இயற்கை உணவு, கீரை வகைகள், தானியங்கள், காய்கறிகள், இது மாதிரி இதுவெல்லாம் சைவ உணவு. இது சாப்பிட்ற மக்களுக்கு அப்படி துன்பம் இருக்காது. அவர்களுக்கு சில துன்பம் இருக்குமே, அவர்களுக்கு ஏன் அப்போ சைவ உணவு சாப்பிட்டானே ஏன் இப்படி நோய் வாய்ப்பட்டிருக்கா, என்ன கேள்வி? இதுக்கு என்ன பதில்னா, பிற உயிர்கள் பேராசை காரணமாக, காமத்தின் காரணமாக, பொறாமை காரணமாக, அளவுடந்த கோபத்தின் காரணமாக, பிற மனசை புண்படுத்திய காரணமாக அவன் சைவத்தை கடைபிடித்தாலும் நரகத்து போகிறான். அப்போ சைவமாக கடை சைவத்தை ஒன்று சாப்பிட்டவனுக்கு நரகமா? ஆனால் உணவில் சைவம் இருந்ததை தவிர உள்ளத்தில் சைவம் இல்லை அவனுக்கு. உணவில் சைவம் இருந்தது, ஆனால் உள்ளத்தில் சைவம் இல்லை. என்ன காரணம்? பொருள் பற்று, பொருள் வெறி. பொருள் மீது உள்ள பற்றின் காரணமாக தவறு செய்து விட்டேன். அடுத்து காமத்தின் காரணமாக பல பெண்களை கெடுத்து விட்டேன். அட பாவி, இதுக்கு யாரா காரணம்? பொல்லாத காமத்தாலும் பொருள் வெறியாலும் அளவு கடந்த சினத்தாலும் பொறாமையாலும் பேராசையாலும் பிற மனம் புண்பட பேசுவதாலும் பேசுகிற மக்கள் சைவத்தை கடைபிடித்தால் மட்டும் என்ன ஆகணும்? அப்போ உணவில் சைவம், உள்ளத்தில் சைவம், இரண்டிலும் சைவம் இருக்க வேண்டும். அப்போ ஆசானை கேட்க வேண்டும், உணவில் சைவத்தை கடை கடைபிடித்து விட்டேன் உன் திருவுருள் கடாட்சத்தால், ஆனால் உள்ளம் சைவம் இல்லையே. சைவம் என்பது என்ன? கொனைக்கேடு அற்று இருப்பது சைவம். அது நம்ம அறிவால் நம்ம நமது அறிவு கட்டுமோ? எட்டாது. ஆசானை கேட்க வேண்டும்.